வணக்கங்க, நான் சிதம்பரத்துலேருந்து சுரேஷ்குமார் இயற்கை உழவர் பேசுகிறேன். நம்ம இந்தியாவில் வந்து நூறாண்டுகளுக்கு முன்னாடி அண்ணல் காந்தியடிகள் வந்து சுதந்திரத்துக்காக வந்து மக்களுடைய மனசாட்சியை தட்டி எழுப்பி பெருங்கூட்டமாக மக்களை வந்து திரட்டி அந்நியர்களுக்கு எதிராக போராடி அந்த சுதந்திரத்துக்காக பெரும் முயற்சி எடுத்தார். அப்போ மக்கள் வந்து அவர் பின்னாடி வந்து திரண்டாங்க. அதே மாதிரி அவர் தற்சார்பையும் வந்து முன்னெடுத்திருக்காரு. அவருடைய வழியில் வந்து ஜேசி குமரப்பா அவர்களும் முன்னெடுத்தாங்க. சுதந்திரத்துக்கு அப்புறம் நம்ம ஏற்பட்ட அந்த ரசாயன விவசாயத்தினால ஏற்பட்ட நஞ்சு விவசாயத்திலேருந்து மீட்கிறதுக்கு நம்ம தமிழகத்தில் வந்து ஐயா நம்மாழ்வார் அவர்கள் பெருமுயற்சி எடுத்திருக்காங்க. அதுக்காக தொடர் பிரச்சாரம், தன்னுடைய வாழ்க்கையவே இதுக்காக வந்து அர்ப்பணித்து ஒரு பெரும் மாற்றத்தை நம்மாழ்வாருக்கு அப்புறம் வந்து தமிழகத்தில் அவருடைய பேச்சை கேட்ட இளைஞர்கள் பெரும் கூட்டம் கூட்டமாக இந்த இயற்கை விவசாயத்தை நோக்கி வந்திருக்காங்க. வந்து இதில் வந்து இயற்கை விவசாயத்தில் நிறைய வந்து அவங்க வந்து சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. மேலும் வந்து இது வந்து ஒரு இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டருக்கு இன்றைக்கி வந்து குழுக்களாக ம மக்கள் வந்து இயற்கை விவசாயிகள் வந்து இருக்காங்க. தனிநபர்களாகவும் சிலர் வந்து செய்கிறாங்க. பல்வேறு தளங்களில் இயற்கை விவசாயம் வந்து முன்னெடுக்கப்படுது. இருந்தாலும் வந்து மேலும் வந்து நம்ம வந்து நம்மளை வந்து பலப்படுத்திக்கணும். இந்த தமிழகம் முழுவதும் பரவலாக இருக்கிற அனைத்து இயக்கங்களும் சிறு குழுக்களும் தனிநபர்களும் ஒரு இணைஞ்சு ஒரு கூட்டு இயக்கமாக நம்ம மாறணும் அப்படின்றதுல கடந்த ஓராண்டாக வந்து ஒரு முயற்சிகள் எடுத்து தற்சமயம் வந்து ஒரு கூட்டு இயக்கத்தை நோக்கி நகர்ந்து ஒரு ஒரு மாநாடு நடத்தவும் திட்டமிட்டிருக்காங்க. இந்த கூட்டு இயக்கத்தினுடைய நோக்கம், நம்ம இப்போ வந்து ஏற்கனவே இருக்கிற இயற்கை விவசாயிகளை நம்ம வந்து ஒருங்கிணைச்சு அவங்கள பாதுகாக்கணும். மேலும் வந்து புதிதாக ஒருத்தவங்க இயற்கை விவசாயத்துக்கு வராங்கன்னா அவங்கள உள்வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு வந்து தொழில்நுட்ப அறிவு, நமக்கு வந்து அவங்க விற்பனைக்கு உதவுறது, அனைத்து விதங்களும் அவங்கள உதவி அவங்கள வந்து நம்ம கூட தக்க வைக்கும்போது தான் இந்த இயற்கை விவசாயம் மேலும் விரிவடையும். ஏன்னா பொருளாதார ரீதியாக வந்து விவசாயிகளை வந்து நம்ம பாதுகாத்தவ தான் அவங்க வந்து தொடர்ந்து இதில் தங்கியிருக்க முடியும். இந்த இயற்கை விவசாயத்தில் தொடர்ந்து அவங்க இருக்கும்போது தான் நம்ம வந்து அடுத்த கட்டம் நம்ம அரசுக்கிட்ட, அதுமாதிரி மக்கள்கிட்ட மக்கள்கிட்டையும் நம்ம வந்து இந்த இயற்கை விவசாய பொருட்களை எப்படி வந்து சமைக்கிறது, உண்றது அப்படின்ற செயல்களையும் நம்ம வந்து தொடர்ந்து முன்னெடுத்துட்டு இருக்கணும். மேலும் வந்து நம்மளை சுற்றி உள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த மாற்றத்தை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுமாதிரி அரசுக்கிட்டையும் வந்து நமக்கு நமக்கு தேவையான விஷயங்களையும் அரசு என்ன கொள்கை முடிவு எடுக்கணும், மத்திய மாநில அரசுகள் நமக்கான கொள்கை முடிவுகள் எடுக்கும்போது நம்மளுடைய குரலை வந்து அங்கே பதிவு பண்ணணும். இத்தனை தேவைக்கும் நம்ம வந்து தொடர்ந்து ஒரு அமைப்பாக இருக்கணும். ஒரு ஒரு தமிழ்நாடு அளவில் ஒரு பெரிய அமைப்பாக நம்ம மாறும்போது இது ஒரு மிகப்பெரிய சக்தியாக மாறும். ஏன்னா நம்மாழ்வாருடைய பேச்சை கேட்டு இன்னைக்கு இருக்கிற செயல்பாட்டில் இருக்க இளைஞர்கள் எல்லாரும் எல்லாருமே ஒரு அரசிந்தனையோட ரொம்ப உயர்ந்த படிப்பு, பெரிய வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த மண்ணை வந்து நஞ்சிலேருந்து மீட்கணும் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு அரசிந்தனையோட இதில் வந்து இறங்கி தன்னுடைய நேரத்தை அதிகமாக செலவு பண்ணிட்டு பொருளாதாரத்தையும் பெரு பொருளாதார நோக்கம் பெரிதாக இல்லாமல் பொருளாதாரத்தையும் இழந்துக்கிட்டு தியாகம் பண்ணிக்கிட்டு ஒரு தியாக வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு ஒரு நாளைக்கு பதினஞ்சு மணி நேரத்துக்கு மேலே கூட இந்த இயற்கையை வந்து நம்ம வளர்த்தெடுக்க, மேலும் வந்து இந்த இயற்கை விவசாயத்தை வந்து பரவலாக்கம் பண்ணுறதுக்காக செயல்பட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆயிரக்கணக்கான இந்த வாழும் நம்மாழ்வார்கள், வாழும் காந்தியர்கள்னு அவங்கள சொல்லலாம். அவங்கள வந்து ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு ஒரு ஒருத்தவங்க இருக்காங்க, பத்து கிலோமீட்டர்லையும் ஒருத்தவங்க இருக்காங்க. அது மாதிரி தமிழகம் ஃபுல்லாக பரவலாக இன்னைக்கு பல்வேறு இளைஞர் கூட்டம் வாழும் நம்மாழ்வார்களாகவும் வாழும் காந்தியர்களாகவும் வாழ்ந்துக்கிட்டு ஒரு தியாக உணர்வோட, ஒரு அற சிந்தனையோட, ஒரு உயரிய நோக்கத்துக்காக தன்னை முழுசா அர்ப்பணிச்சுக்கிட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரையும் நம்ம வந்து ஒரு ஒருங்கிணைக்கிற மூலியமா ஒரு மிகப்பெரிய சக்தியா, ஒரு ஒரு பெரிய சக்தியா நம்ம இங்கே உருவெடுக்கலாம். நம்ம ஒரு சக்தியாகும் போது தான் நமக்கானதை நம்ம கேட்டு பெறலாம். மேலும் இதுல நாற்பது ஆண்டுகளுக்கு மேல இதில் செயல்படுற முன்னோடி இயற்கை உழவர்கள், மூத்த அறிஞர்களும் இதில் இருக்காங்க. அவங்களையும் நம்ம கூட இணைச்சிக்கிட்டு அவங்களோட ஆலோசனைப்படி அவங்களுடைய விவேகத்தை நம்ம எடுத்துக்கிட்டு வேகமுள்ள இளைஞர்களும் நிதானமாக இதில் வந்து செயல்படும் போது நம்ம தொடர்ந்து செயல்படும் தொடர்ந்து நிதானமாக இதில் செயல்படும் போது நம்ம தொடர் வெற்றிகளை பெறலாம். மேலும் இந்த இயற்கை விவசாயத்தை நம்ம வந்து பரவலாக்கம் பண்ணலாம் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தை நான் வந்து பதிவு பண்ணுறேன். எனவே வந்து தமிழகம் முழுவதும் பரவலாக இருக்கிற அனைத்து இயற்கை உழவர்களும் இந்த மாநாடு வர்ற பிப்ரவரி பதினஞ்சு பதினாறு சித்தோடு பைபாஸில் நம்ம ஈரோடு அருகில் டெக்ஸ்வேலி வளாகத்தில் ஜவுளி பூங்காது, அந்த வளாகத்தில் வந்து இரண்டு நாள் மாநாடு சனி ஞாயிறு நடக்குது. அந்த மாநாட்டில் வந்து அனைவரும் வந்து கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு நம்ம எல்லாரும் ஒருங்கிணையணும். தமிழகம் முழுவதும் உள்ள இயற்கை உழவர்கள் வந்து ஒருங்கிணையணும். ஒருங்கிணைஞ்சாதான் நம்ம ஒரு ஒரு சக்தியாக அதை வந்து மாற்றணும், இதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும் அப்படின்றத நம்ம வந்து சொல்லிக்கிறோம். இது மூலியமாக தான் நம்ம வந்து இந்த இந்த ஜனநாயக நாட்டில் நம்ம ஏன்னா எல்லாருக்கும் உணவு கிடைக்கணும். நம்ம வந்து ஏற்கனவே வந்து ரசாயன விவசாயம் பெருமளவில் பரவி இருக்கு. நம்ம வேளாண் துறை மற்றும் நம்ம ஆட்சி முறையில் இருக்கிற எல்லாருமே வந்து ரசாயனத்தை வந்து முன்னெடுத்துக்கிட்டு இப்போதான் அது அதை நோக்கி ஒரு படி இறங்கியிருக்காங்க. நம்ம இவ்வளோ காலம் வந்து முயற்சி எடுத்த பிறகுதான் இந்த இயற்கை விவசாயத்துக்குன்னு ஒரு துறையை உருவாக்கியிருக்காங்க. சில பாரம்பரிய நெல் ரகங்களை வந்து கொஞ்சம் மீட்டெடுக்கம் பண்ணி உருவாக்கம் பண்ணி தராங்க. இதுக்குன்னு ஒரு துறையை உருவாக்கம் பண்ணி ஒரு சில ஃபண்டை வந்து இதுக்காக நிதியை வந்து நமக்காக அனுமதிக்கிறாங்க. அப்போ மேலும் நம்ம வந்து அவங்கள்ட்ட நிறைய வந்து கேட்க வேண்டியது இருக்கு. நம்ம தற்சார்பை மீட்டெடுக்க, நஞ்சிலேருந்து மீட்டெடுக்க எல்லாத்துக்கும் நம்ம வந்து அது இல்லாமல் வந்து பொருள் வந்து விற்பனை, பொருளாதாரன்றது முக்கியம். வெறும் விவசாயம் இப்போ இயற்கை விவசாயத்துக்கு வந்தவங்கள நம்ம வந்து பொருளாதார ரீதியாக பாதுகாத்தா மட்டும்தான் அவங்க இதில் வந்து தங்கி இருப்பாங்க. அந்த பொறுப்பும் கடமையும் இன்னைக்கு இருக்கிற நம்மளுக்கு எல்லாருக்குமே இருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம கருத்தில் கொண்டு நம்ம வந்து ஒரு பெரிய இயக்கமாக இதை மாற்றி எல்லா மாவட்ட அளவிலையும் தாலுக்கா அளவிலையும் ஒன்றிய அளவிலையும் நம்ம வந்து நமக்கான நமக்கான தொடர்பாளர்களையும் நமக்கான செயல்பாட்டாளர்களையும் நம்ம உருவாக்கி நம்ம தொடர்ந்து நகர்ந்து தொடர்ந்து செயல்பட்டுட்டு இருக்கும்போது தான் நம்ம வந்து இந்த அற அற இந்த பெரிய அறத்தை நம்ம முன்னெடுத்திருக்கோம். நிறைய இது தொடர்ந்து செயல்படும் போது இது வந்து மேலும் வந்து இது பரவலாக்கமாகி இது வந்து ஒரு ஒரு அமைப்பாக மாறி நம்ம த தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியாவையே அது வந்து ஒரு இயற்கை விவசாய நாடாக இது மாற்றுறதுக்கு ஒரு பெருமுயற்சியாக அது இருக்கும். ஏன்னா நம்ம வந்து தனித்தனி குழுக்களாகவும் தனித்தனியாகவும் இருக்கிறது நம்மளுடைய ஒரு பலவீனம் தான் அது. மேலும் ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய குழுவாக இது மாறி ஒரு கூட்டு இயக்கமாக மாற்றும் போது நம்மளுடைய பலம் வந்து மேலும் வெளிப்படும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். எனவே அனைவரும் இந்த கூட்டு இயக்கமாக மாறுறதுக்கு இந்த வர்ற வர்ற பிப்ரவரி மாதம் பதினஞ்சு பதினாறு தேதிகளில் நம்ம இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாடு நடக்குது. அதில் வந்து டெக்ஸ்வேலி வளாகத்தில் இரண்டு நாள் மாநாட்டில் கலந்துக்குங்க. எல்லாரும் ஒருங்கிணைங்க, அனைவரும் சேருவோம், நம்ம அடுத்த கட்டம் நகருவோம் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.